இந்த Rubber Band வேண்டாம் என்னம்மா? இந்த Rubber Band ஓகேவா? என்ன சத்தம் அது? இது இல்லை என்னம்மா? அந்த Rubber Band கீழே தள்ளி விட்டம்மா நீ. அச்சுக்கோ, என் குழந்தை மூஞ்சி வாடி போச்சே. என் கீக்கிப்பான். இந்த Rubber Band அந்த அளவுக்கு நல்லா இல்லை என்னம்மா? அதான் புசு புசுன்னு இருந்தது, நல்லா பெருசாக இருந்ததுல என்ன பாவமாக இருக்கும். அந்த குழந்தைக்கு ஒரு பாக்கெட் Rubber Band வாங்கிட்டு வந்து போடணும் என்னம்மா? கலர் கலராக வேணுமா, கருப்பு கலர் வேணுமா கீக்கிக்கு? ஆ சொல்லுமா கீக்கி. சோ இது பிடிக்கல என்னம்மா? தேடுவோமா அந்த ரப்பர் பேண்டை? அச்சோ, என்னாச்சுமா உனக்கு? என் தங்கம் காலையில எல்லாட்டையுமே சண்டைக்கு போயிட்டா கீக்கி, ஏனே தெரில. இந்த பீமு தான் எப்பவும் வந்து கீக்கிட்ட சண்டை போட்டே இருப்பான். இவங்க ரெண்டு பேருக்கு ஆகாது. அவனை கண்டா இவ்வளோ அடிப்பா, இவளை பார்த்தா அவனும் ஏன்னு தெரில. பீமு யார்ட்டையுமே அப்படி பிஹேவ் பண்ண மாட்டான், கீக்கியை மட்டும் அவன் அடிப்பான். இன்னைக்கு காலைல நைட்டு என்ன நடந்ததுன்னு தெரில. என் பக்கத்தில் படுத்திருந்தா, பீமும் என் பக்கத்தில் படுத்திருந்தான். என்ன ஆச்சுன்னு தெரில. காலைல இப்போ சாப்பாடு போடும்போது ஒரே ரொம்ப கோவப்பட்டா கீக்கி பீமுக்கிட்ட. பீமுக்கிட்ட கோவப்பட்டது இல்லாமல் பக்கத்தில் பொம்மை இருந்தால் அவகிட்டையும் அதே மாதிரி அடிக்க அடிக்க கையை வாங்கிட்டு எல்லாத்தையுமே குட்டி பூனைங்க எல்லாத்தையுமே அதே மாதிரி பண்ணிட்டா. என்னாச்சுன்னு தெரியல. ஒரு பிஹேவியர் சேஞ்ச். என்னம்மா கிக்கிமா? என்கிட்ட நல்லா தான் இருக்கா என்னம்மா தங்கம். அப்போ ஒரு ரப்பர் பேண்டை கொடுத்தோன்னே அழகாக விளாண்டுட்டு இருந்தா. அந்த ரப்பர் பேண்டை கீழே போட்டான்னு சொல்லிட்டு இந்த ரப்பர் பேண்டை கொடுத்தா இது வந்து பிடிக்கல என்னம்மா பாப்பாக்கு? அச்சோ தங்கம், என்னம்மா அது? பட்டுக்குட்டி சொல்லலாம். அதுக்கெல்லாம் அங்கே சோறு போகிற சத்தம் கேட்டுட்டு எத்த எல்லாம் ஓடுதே, எல்லாம் ஏதோ சாப்பிடாத மாதிரி ஓடுறீங்க. இப்போதானே சாப்பாடு வச்சேன். அட பாவிங்களா.